பாருங்க, ஒரு கோலா எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. மட்டன் அப்படி பிரிக்கும் போது இந்த சதையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல முருகலாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். கறி பலாக்காய், அதாவது குட்டி பலாக்காய் இருக்கும் இல்லையா, இது சமையலுக்குன்னே வர பலாக்காய். இது இந்த காயை வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு கோலா உருண்டை தான் செஞ்சு காமிக்க போறோம். கறி வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா கூட இந்த டேஸ்ட் வராது. இந்த பலாக்காயை வச்சுட்டு நம்ம செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். அது எப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறத உங்களுக்கு வீடியோக்குள்ள போய் சொல்றவாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ஃபர்ஸ்ட்டு இந்த பலாக்காயெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 75லேருந்து 100 கிராமுக்கு கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை தண்ணியில ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதோட சேர்த்து நம்ம செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இதை ஊற வச்சு வச்சுப்போம். இதை ஊறுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும் நமக்கு. பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நடுவில் இருக்க தண்டு இருக்கு இல்லையா, இதை வெட்டி எடுத்துடணும். நம்ம எப்படி பலா பழம் சாப்பிடும் போது உள்ள இருக்க இந்த தண்டை வந்து வெட்டி எடுப்போமோ அதே மாதிரிதான் எடுத்துடணும். ஏன்னா இது கொஞ்சம் மரக்கட்டை மாதிரி இருக்கும், டேஸ்டே இருக்காது. அதனால இதை வந்து எடுத்துடணும். இப்போ இந்த மேல இருக்க தோலையும் எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியில போட்டுடலாம்.
இது பிஞ்சு காய் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து தோல் எடுக்கிறதுல ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, எல்லா பலாக்காயிலையும் இந்த உள்ளுக்குள்ள இருக்க கட்டை மேல இருக்க தோல்லாம் எடுத்துட்டு இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, பலாக்காய் எல்லாமே இந்த மாதிரி சைஸ்ல நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த சைஸ் நீங்க போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதோட சின்னதா போடுறதுனால போடலாம். சின்னதா போட்டா சீக்கிரமா வெந்துடும். பெருசா போட்டா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ வந்து இது எல்லாமே ஆவிலேயே வேக வச்சிடலாம். தண்ணியில போட்டு வேக வைக்க வேணாம், ஆவியில வேக வச்சுக்கலாம். அப்போ வந்து குழஞ்சு போகாம நல்லா இருக்கும் நமக்கு. 10ல இருந்து 12 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு அரைச்சு அதுக்கப்புறம் கோலா உருண்டை செய்ய போறோன்றதுனால அதுலயும் வேகும். அதனால இது ஒரு 10ல இருந்து 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்படி அழுத்தி பார்த்தாலே நல்லா வெந்துருச்சு, சூப்பரா வந்துருச்சு. நல்லா காயே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கு. இதை வந்து என்ன பண்ணுவோம், ஒரு தட்டுல எடுத்து வச்சிருவோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன அரைக்க போறோங்கிறத பார்க்கலாம். பாருங்க, காஷ்மீரி மிளகாய் ஒன்றை வந்து 2ஆ பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பல்லு பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமா உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த கோலாவுக்கு தேவையான உப்பு. ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மல்லி இலை சேர்த்துருவோம். சேர்த்து பல்சில் போட்டு எடுத்துருவோம். பாருங்க, இந்த அளவுக்கு பொடியாயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சமா எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இருந்தால் போதும், அது ஒரு ஃப்ளேவருக்காக தான். இப்போ அதாவது நீங்க வந்து இந்த கடலைப்பருப்பை ஊற வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஊற வச்சீங்கன்னா ஊறிடும். 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ பாருங்க, ஊறி வச்சிருக்க பருப்பை இதை போட்டு ஒரு வாட்டி பல்ஸ்ல போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் ஊத்தல, இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ நல்லா தள்ளி விட்டு அரைச்சுக்கோங்க. இதுலயே நான் என்ன பண்ண போறேன், பொட்டுக்கல்ல வந்து ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இது எல்லாமே எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இப்போ இதெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதையுமே இதுலயே அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா சொல சொலையா எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியுது பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நல்லா மசிய வச்சு அப்படியே ஒன்றா சேர்த்து பிணைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ என்ன பண்ணுவோம், இதுலேயே நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, எல்லாமே போட்டுருங்க. இதுலேயே மல்லி இலையும் போட்டுருங்க. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ உருட்டிக்குங்க. பாருங்க, இந்த கறிப்பலா கோலாவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நல்ல மாவெல்லாம் பிசைஞ்சிட்டோம், எல்லாமே செஞ்சாச்சு. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதை நீங்க வந்து சூடா பொரிச்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். இல்ல ஆற வச்சு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். இது பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங்ல வந்து நீங்க அவங்க கிட்ட சொல்லாதீங்க. சொல்லாம வந்து என்ன பண்ணுங்க, இதை சாப்பிட்டு பாரு அப்படின்னு கொடுங்க. பசங்களே சொல்லுவாங்க, அம்மா கறியில செஞ்சீங்களா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்க போறேன். இதை மட்டும் நான் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிடுறேன். இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்றவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க இல்லையா, நம்ம டீம் வந்து இன்னைக்கு பருப்பு பொடியும் இன்னொன்று வந்து வத்த குழம்பு, ரெடிமேடு வத்த குழம்பு பொடி ரெண்டும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சூடாக கொண்டு போய் கொடுத்துடலாம். இதை நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம வீட்டில் பசங்கள்லாம் காலேஜ்லேருந்து வந்தாலும் சரி, வீட்டுக்கார் வந்தாலும் சரி, பொரிச்சு கொடுத்துக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு உருண்டையை எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். போட்ட உடனே உள்ளே போயிடும். நல்லா பொரிஞ்ச உடனே அப்படியே மேலே முதந்து வரும் பாருங்க.
பாருங்க, நல்லா வெந்த உடனே எப்படி இருக்குன்ட்டு. இதை நல்லா அது மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்பதான் வந்து தீயாம எடுக்கலாம், நல்லா பொறுமையா வேக வச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு கோலா எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, மட்டன்லாம் பிரித்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு, அப்படியே அந்த மட்டன் அப்படி பிரிக்கும் போது அந்த சதையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல முருகலாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. ஏன்னா பலாக்காயில அவ்வளோ அயன் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறனால ரொம்ப நல்லது. கண்டிப்பா நீங்க செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.